ஃபைனலி பிக் பாஸ் லைவில் அந்த பிபி ரெசிடென்சியல் ஸ்கூல் ஒரு பக்கம் முடிவுக்கு வந்துருச்சு. அது முடிவுக்கு வந்தவொடனே யாரு நிம்மதியா இருந்திருப்பாங்களோ இல்லையோ, பார்வதி ரொம்ப நிம்மதியா இருந்திருப்பாங்கன்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா இல்ல, ஏன் இந்த டாஸ்க் முடிஞ்சதுன்னு ஃபீல் பண்றாங்கங்க, புரிஞ்சிக்கவே முடியலங்க எனக்கு. ஸோ டாஸ்க் நீ போதும் போதும்னு இருந்தாங்க, ஆனா முடிஞ்ச உடனே எனக்கு வருத்தமா இருக்கு அப்படின்ற மாதிரியே சொல்றாங்க. பட் ஓகே, அதை தாண்டி நிறைய விஷயங்கள் ஒரு பியூட்டிஃபுல் மூமெண்ட்ஸ் எல்லாம் நடந்துச்சு அதுக்குள்ள. அது என்ன ஏதுன்றதையும் பார்க்க போறோம். இன்னொரு பக்கம் கானா வினோத் நேத்துல இருந்து வாரி வாரி உழுறதா இருக்காரு. வாரி உளுந்து அவருக்கு அடிபட்டு ஒரு பக்கம் மெடிக்கல் ரூம்ல போயிட்டு டாக்டர் கூட பல விதமான ஃபன்னு பண்ணியிருக்காரு. அதை பிக் பாஸ் வந்து so doctor to Gana Vinoth, Vinoth to doctor அப்படின்ற மாதிரி பல விதமான டிஸ்கஷன்லாம் போயிட்டு இருந்தது. இது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ அப்படியே டப்பு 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 டப்புன்னு பல பேருக்கு போய் சேரும் மக்களே. அதை போட்டுருங்கய்யா. சப்ஸ்கிரைபர் ஆகிய நீங்களே பண்ணலன்னா ரொம்ப தப்பா போயிடும். அதை பண்ணிடுங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ போன வீடியோல தான் நான் சொல்லிட்டு இருந்தேன், இந்த மாதிரி அந்த ஹாஸ்டலா ஸ்கூலா அப்படின்றது இறுதியில நடக்கும்ட்டு. ஸோ ஒரு ஒத்துமையா சேர்ந்து ஸ்கூலுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இது முடிஞ்ச உடனே ஒரு பக்கம் அவங்க டீச்சர் அவங்களுடைய பெப் டாக்கை கொடுத்து முடிச்சுட்டு வெளியே வந்து பிபி ரெசிடென்ஸ் ஸ்கூலோட ஒரு போட்டோ எடுத்தாங்க. எல்லா போட்டோ எடுத்து ஒரு பயங்கரமான ஒரு போட்டோ, அது ஒரு மெமரி போட்டோ தான், நல்லா இருக்கும். அது எடுத்து முடிச்ச உடனே பிக் பாஸ் இந்த டாஸ்க் முடிஞ்சிச்சு அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே எல்லாரும் ரிலீஃப் ஆயிட்டாங்க. ரிலீஃப் ஆன உடனே வந்து பார்வதி யார் யாரு கூடலாம் இது ஆனாலும் அங்க பேசிட்டு இருக்காங்க. அப்ப கனி போய் கட்டி பிடிச்சி சூப்பரா பண்ணீங்க பார்வதி, நிஜமா சொல்றேன், அது ரொம்ப ரொம்ப கஷ்டம், அதோட வலி என்ன, அதுல இருக்கிற வேலைகள் என்னன்றது எனக்கு நல்லாவே தெரியும், அதை நீங்க அருமையா பண்ணீங்க, சூப்பரா பண்ணீங்க அப்படின்றத சொல்றாங்க. சூப்பரா இருக்கும், ஈஸி கிடையாது கிச்சன் ஒர்க்குன்றது அப்படின்றத சொல்றாங்க. நீங்க வந்து நான் சும்மா சொல்றேன்லாம் நினைக்காதீங்க, உண்மையா தான் சொல்றேன். அந்த அளவுக்கு நீங்க பயங்கரமா பண்ணீங்க, நீங்க பண்ணதுல கொஞ்சம் இம்ப்ரெஸ் ஆயிட்டேன் அப்படின்றதுமே கனி வந்து அவங்க உண்மையா ஃபீல் பண்ணி சொன்ன தருணத்தை பார்க்க முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் பார்வதி போய் அமித்தை கட்டி பிடிச்சி பேசினதா இருக்கட்டும், மற்றவங்க எல்லாம் பார்வதியை பாராட்டினதா இருக்கட்டும்ன்ற மாதிரி இந்த மாதிரி பல சம்பவங்களும் பல நிகழ்வுகளும் நடந்து கொண்டு இருந்தது. ஓகேவா? அடுத்து உள்ள போனா இந்த ரெண்டு பேரும் நம்ம வேற சகிச்சுக்க வேண்டியது இருக்கு இந்த வீட்டுல. என்ன பண்றாங்க, வராங்க வியானா, இன்னொரு பக்கம் எஃப்ஜே வந்துட்டு அவரை கட்டி பிடிச்சிட்டு சொல்றாங்க, காதுல அப்படியே காதுல ஊதுறாங்க, மைக்கெல்லாம் கைட்டி வச்சுட்டு காதுல வேற ஊதுறாங்க. ஸோ இதுக்கு மேலே நம்ம கனெக்டாக இருக்க வேண்டாம், விலகிடுவோம், நான் ரொம்ப அட்டாச்மெண்ட் ஆகிறோம் போல, ஸோ ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டே வரேன் போல இருக்கு அப்படின்ற மாதிரி வியானாவே வாக்குமூலம் கொடுக்குறாங்க. ஸோ விலகி இருக்கிறதா நல்லது, நம்ம ரொம்ப அட்டாச்மெண்ட் ஆகிறோன்ற மாதிரி ஃபீல் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு நான் தம்ப்நெயில்ல போட்டோ வைக்கவா வேணாவான்றது நான் யோசிக்கிறேன். ஏன்னா ஒரு போட்டோ பார்த்தம்போது அந்த ஒரு போட்டோலயே சில பல எக்ஸ்பிரஷன்லேயே சில விஷயங்கள் கன்வே பண்றாங்க. அது நீங்க அந்த போட்டோவை பார்த்தா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அந்த போட்டோ வைக்க முடியாது, மேபி தம்ப்நெயில்ல யோசிக்கிற மக்களே அந்த மாதிரி.
அங்க இவர் இப்படி, இவர் இந்த ஆங்கிள் பார்க்க இப்படி, இந்த இது வியானா, இது எஃப்ஜே, இந்த ஆங்கிள் பாக்குறாங்க மாத்தி மாத்தி, இவங்க இப்படி பாக்குறதும் அவர் இப்படி பாக்குறதும்ன்ற மாதிரி இருந்துச்சு. இப்படி சொல்றாங்க ஓகேன்ற மாதிரி எஃப்ஜே, ஆனா உனக்கு அது வேணும்ல, உனக்கு அது வேணும்ல அப்படின்ற மாதிரி திரும்ப வந்து ஐடி கார்டு மைக்கை போட்டு அதுக்கப்புறம் திரும்ப பேசுறாங்க. ஸோ இதுல என்னன்னா, உனக்கு உன்னை பத்தி எனக்கு எல்லாம் தெரியும், இதை மாதிரிலாம் சொல்லுவேன், அதெல்லாம் பண்ணுவேன், அப்புறம் என்ன பண்ணலான்னு பார்ப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போறாங்களாம். ஸோ இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. நல்ல வேலை டே ஹவுஸ் மேட்சே ஒரு நல்ல டிசிஷன் எடுத்துட்டீங்கடா, சூப்பரான டிசிஷனு. நல்ல வேலை இவங்க இருக்கிற வேகத்தை பார்த்துட்டு நீங்க ஜெயில போடாம விட்டீங்களே, அது நான் பாராட்டுறேன் பாராட்டுறேன், இப்போ பாராட்டுறேன். ஆனா இன்னொரு பக்கம் அநியாயம் அநியாயம் தான், கானா வினோத்துக்கு நடந்தது அநியாயம் அநியாயம் தான். அடுத்து என்ன பண்றாங்க, பார்வதி திரும்ப போயிட்டு சாண்ட்ரா கிட்ட எல்லாம் பேசுறாங்க. அப்ப சாண்ட்ரா சொல்றாங்க, நீ சூப்பரா பண்ண பாரு, அந்த 2-3 இடம் மட்டும் கொஞ்சம் யோசிச்சிருந்தேன்னா பக்காவா இருந்திருக்கும், அதுதான் கொஞ்சம் மிஸ் ஆயிருச்சு, அதை தாண்டி அந்த இதெல்லாமே சூப்பர் தான். திவ்யாவும் என்ன பாராட்டுறாங்கன்னா, என்னோட ஃபர்ஸ்ட் வார்டன் நீ தான், நான் இது வரைக்கும் ஹாஸ்டல்லாம் போனதில்லை, என்னோட ஃபர்ஸ்ட் வார்டனா இருந்து காய்கறி இதெல்லாம் பண்ணி பல விஷயங்கள் பண்ணி போயிட்டேன், என்னதான் இருந்தாலும் வார்டன் வார்டன் நீ தான், இதுக்கப்புறம் நான் எங்க போனாலும் வார்டன் பார்வதின்றதான் தான் பல இடத்துல சொல்ற மாதிரி இருக்கும், எனக்கு ஒரு மெமரியை கிரியேட் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க சொன்னோடனே எனக்கும் நல்லா தான் இருந்துச்சு. பட் இந்த டாஸ்க் முடிஞ்ச உடனே ஏதோ ஒரு ஃபீல் ஆகுது, இத்தனை நாள் டாஸ்க் முடிஞ்சா ரிலீஃப் ஆன மாதிரி இருக்கும், பட் இது வந்து எனக்கு ஒரு ஃபீல் ஆன மாதிரி எனக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி பார்வதி சொல்றாங்க. சுபிக்ஷா கிட்ட சொன்னாங்களா இல்ல திவ்யா கிட்ட சொன்னாங்களான்னு தெரியல, இது சொன்னாங்க. ஆனா இந்த டாஸ்க் இருந்திருக்கலாமோ அப்படின்றதையும் ஃபீல் பண்றாங்க. இன்னொரு பக்கம் நான் இந்த டாஸ்க்கு முழுமையா தான் என்னோட முழு உழைப்பும் போட்டேன், முழுசா பண்ணேன் அப்படின்றதையும் ஓப்பனா சொல்லிடுறாங்க. அது அடுத்து அங்கிருந்து சபரி கிட்ட போறாங்க. சபரி கிட்ட பேசும்போது ஓகேவா பார்வதின்னும் போது எல்லாம் ஓகே தான், இங்க இதுதான் சமையல் தான் கொஞ்சம் இதுவா இருந்துச்சு, பட் தெரியாம கத்துக்கிட்டு நான் நிறைய பண்ணதுல ஓகே I was learned. நீ அடிக்கடி சொல்லுவிய பாரு, சாப்பாடுனா இப்படி சாப்பாடுனா அப்படின்னு நீ சொல்லிட்டு இருந்தில்ல, இப்ப தெரிதா சாப்பாடோட கஷ்டம்ன்ற மாதிரி சபரி கேட்டோன்னே புரிஞ்சுக்கிட்டேன்டா புரிஞ்சுக்கிட்டேன்டா. ஆனா ஒருத்தர் தெரியாம போய் சமைக்கிறது எவ்வளவு கஷ்டம் இருக்குன்றது இப்பயும் நான் புரியுது, பட் நான் என்னோட முழு இதுவும் தான் நான் கொடுத்து பண்ணேன், எனக்கு ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணி தான் பண்ணேன், அந்த ரோலுல முழு இன்வால்மெண்ட்டோட இருந்து பண்ண எனக்கு ப்ராப்ளமே இல்லைன்ற மாதிரி பார்வதியுமே அந்த இடத்துல பேசுறாங்க. இது முடிச்ச உடனே அடுத்து வெளியே சைக்கிள் இருக்குல்ல, சைக்கிளுக்கு முன்னாடி உட்கார வச்சுக்கிறாரு யார், அரோரா உட்கார வச்சிருக்காரு கமருதீன். இன்னொரு பக்கம் பின்னாடி கமருதீன் உட்கார்ந்துகிட்டே சைக்கிள்ல ஃபுல்லா லவ் சாங், ஃபுல்லா லவ் சாங். 3 படத்துல இருந்து, அயன் படத்துல இருந்து, அதுக்கப்புறம் ஓ பெண்ணே பெண்ணே அந்த பாட்டு, இதெல்லாமே ஃபுல்லா லவ் சாங் பாடுறது, சைக்கிள்ல ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்கிறது. இது ஒரு பக்கம் நடக்குது. அடுத்து என்ன பண்றாங்க, பார்வதி ஒரு பக்கம் அமித் கிட்ட பேசிட்டு, அமித் இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தது இதுவா இருந்துன்ற மாதிரி அமித் கிட்ட பேசிட்டு அமித்தும் வராரு, அமித்தும் வராங்க, பார்வதியும் வராங்க. ஒரு பக்கம் இவங்க சைக்கிளை சுத்துறாங்க, அந்த நேரம் கமருதீன் உள்ள போயிட்டா போல. சோ இவங்க வந்து என்ன பண்றாங்க, அமித் ஓட்ட பின்னாடி பார்வதி ஓட்டு உட்காந்துட்டு ரவுண்ட் அடிக்கிறாங்க ஒரு 2-3 ரவுண்டு. அடுத்து அரோரா நீ ஓட்ட வரியா அப்படின்னு அரோரா கூப்பிட கமருதீன் வரான். கமருதீன் முன்னாடி உட்காந்துன்னு ஒரு பக்கம் கமருதீன் அரோரா, இன்னொரு பக்கம் அமித் பார்வதி, நல்லா நல்லா பண்றீங்கடா அப்படின்ற மாதிரி. இதுக்கு நடுவுல சைக்கிள் ஓட்டிட்டு இருக்கும்போதே கமருதீன் பார்த்து பார்த்து சாரி சிக்கிக்க போகுது, பார்த்து பாரு சாரி சிக்கிக்க போகுதுன்ற மாதிரி அந்த இங்க சைக்கிள் ஓட்டிக்கினே அங்க கேர் வேற பண்றாரு தலைவர். இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்குது மக்களே. அடுத்து இந்த போட்டோ ஷூட்டும் பயங்கரமா பண்ணி முடிச்சிருந்தாங்க. அடுத்து கானா வினோத்துக்கு அடிபட்டுச்சுன்னு இல்லையா, இந்த டாஸ்க் நடக்கிறதுக்கு முன்னாடி தலைவர் ஸ்விம்மிங் பூல்ல குளிச்சுட்டு அதிவேக பிக் பாஸ் கூப்பிட்டாரு, இதோ வந்துட்டேன்யா அப்படின்ற மாதிரி ஃபாஸ்டா ஓட்டின ஓட்டுல அந்த சூப்பர் டிலக்ஸ் பாத்ரூம் பக்கத்துல தண்ணி இருந்திருக்கு போல, இதோ வந்தேன்ற வேகத்துல போயிட்டு உழுந்திருக்காரு. அப்படியே அந்த வழிக்கு உழுந்திருக்காரு போல. தலையில ஒரு அடி, இங்க இங்க சரியான அடி தலையில. அதுக்கப்புறம் கையிலயும் போய் ஏதோ இடிச்சுக்கிச்சு போல. தலைவர் அங்க உழுந்த உள்ள பிக் பாஸ் என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி ஆயிருட்டு. அப்புறம் பாத்தீங்கன்னா எஃப்ஜே இவங்கெல்லாம் வந்து அதுக்கப்புறம் இதெல்லாம் பேசி அவரை கூல் டவுன் பண்ணி ஓகே ஓகே எதுவும் நார்மல் இல்ல, போலாம் பாத்துக்கலாம், சும்மா அது ஃபோர்ஸ் இதுவாயிருக்கும் சரியாயிரும் அப்படின்ற மாதிரி அவரை நார்மலைஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் கிட்ட டாக்டர் வேணும்னும் போது டாக்டர் வராருன்னு சொல்லிட்டு மெடிக்கல் ரூம் போனா தலைவர் மெடிக்கல் ரூம்ல டாக்டருக்கும் இவருக்கான கான்வர்சேஷன். அது சாணா சரியாயிரும் சார், நீ எதுவுமே பண்ண தேவையில்ல, ஸ்ப்ரே என்ன ஸ்ப்ரே அப்படின்னும் போது அங்க டியோட்ரண்டா இல்ல ஏதோ ஒரு ஸ்ப்ரே இருந்திருக்கு போல, அந்த ஸ்ப்ரே கொடுங்க அடிச்சுக்கிறேன்ற மாதிரி இவரா வந்து டாக்டர் கூட நிறைய ஃபன் நடந்திருக்கு. அதை பிக் பாஸ் வந்து இங்க எல்லாரும் முன்னாடி doctor to BP, BP to டாக்டர்ன்ற மாதிரி போட்டு கலாய் கலாய் கலாய்னு வச்சு செஞ்சுட்டாரு. நல்லா இருக்குது. என்னடா கானா வினோத்து ஒரு 2-3 வாரமா காணோன்னு பார்த்தா இங்க ஃபன் பண்ண வேண்டிய இடத்துல கவுண்டர் போடுங்க சார், டாக்டர் கிட்ட ஃபன் பண்ணீங்கன்னா அந்த டெலிகாஸ்ட் கூட ஆகாது, சிம்பிளி வேஸ்டா போகும். உங்களுக்கு இருந்த ஒரு விஷயம் ஸ்பேஸ் இப்போ கம்மியாயிட்டே வருதுன்றது கிளியரா நீங்க நோட்டீஸ் பண்ணீங்கன்னாவே தெரியும் மக்களே. கானா வினோத்துக்கான ஸ்பேஸ் இப்போ பழைய மாதிரி இல்லை அப்படின்றதான் நான் பாக்குறேன். ஸோ இந்த டாஸ்க் முடிஞ்சதுல ஓகே தான். ஆனா எனக்கு இந்த டாஸ்க் இவ்வளவு தூரம் எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னு எனக்கு தெரியல. இதே மாதிரி சீசன் 6ல பண்ணியிருக்காங்க. சீசன் 6ல ஃப்ரைடே வரையும் வரும். நான்லாம் முழிச்சு முழிச்சு பார்த்துட்டு இருப்பேன். ஆனா இந்த வாரம் எனக்கு நல்லாவே முழிக்க விட்டானுங்க. டெய்லி இந்த வாரம் தூக்கம் 4, 3.5, 4 அந்த கேட்டகரி தான் இந்த வாரம் ஃபுல்லாவே டிராவல் ஆச்சு. ஸோ அடுத்த இன்னொரு வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.